2055ஆம் ஆண்டு உலகமே இஸ்லாமிய நாடாக மாறப்போகுதுன்னு அந்த ஆட்டுக்குட்டி கதறல். 2055ல உலகம் இஸ்லாமா மாறுது, கிறிஸ்டினா மாறுது, பௌத்த நாடா மாறுது, என்னவாவோ மாறுது. உனக்கு என்ன பிரச்சனை? ஏன் இந்துவா மாறல உலகம்? ஏன்னா இந்துவா உள்ள வர்றோம் அப்படின்னா இந்துவா மட்டுமா உள்ள வருவீங்க? கோயிலில் எவ்வளவு தூரம் போகக்கூடிய இந்துன்னு ஒண்ணு இருக்குல்ல, கருவறை வரைக்கும் போகக்கூடிய இந்துவா, கருவறைக்கு உள்ளே போகக்கூடிய இந்துவா, கோயிலுக்குள் உள்ளே நுழையக்கூடிய இந்துவா, ஊருக்குள் நுழையக்கூடிய இந்துவா என்று இந்துக்களில் இவ்வளவு அடுக்கு இருக்கிறதே, எந்த அடுக்குல நீ அவனை உட்கார வைப்ப? மாற்று மதம் மாறி போனவர்களை எல்லாம் மீண்டும் திரும்ப கூப்பிட்டு வாருங்கள் இந்து மதத்திற்கு என்று வருவதற்கு தயார். பார்ப்பான் அப்படின்னு சர்டிபிகேட் கொடுக்க நீ ரெடியா இருக்கியா? நான் உள்ள வரும்போது பிராமின்ற சர்டிபிகேட் கொடுத்தா நான் வர தயாரா இருக்கேன்னு ஒரு 100 பேர் வர்றாங்கன்னு வைங்க, கொடுத்துருவானா? மாட்டான். அப்போ இந்துவாக திரும்ப வாருங்கள், நாம் இந்துவாகவே வாழ்வோம் என்று சொல்வதெல்லாம் உருட்டுக்கள். மதம் என்பது மக்களுக்கானது, அவரவர் வழிபாட்டுக்கானது, அது அவர்களுடைய ஜனநாயக உரிமை. அந்த உரிமையை பறிப்பதற்காகத்தான் இன்றைக்கு மதுரையில் முருகன் பக்தர்கள் மாநாடு என்கின்ற பெயரில் ஒரு சங்கீர்த்தனமான மாநாட்டை கூட்டியிருக்கிறார்கள். இந்த கூட்டப்பட்டிருக்கக்கூடிய மாநாட்டுக்கு வெளி மாவட்டங்களில் இருந்தெல்லாம் கூட்டம் கூட்டமாக அழைத்து வரப்பட்டிருக்கிறார்கள் என்பது மதுரைக்காரர்கள் கண்கூடாக பார்த்த செய்தி. அப்போ இந்த கூட்டத்தை காட்டி அவன் என்ன செய்ய விரும்புகிறான்? நாம் இந்துக்களாக ஒன்று திரள்வோம் என்று கூப்பிடுகிறான். அப்படி ஒன்று திரண்ட இந்துக்களுக்கு அவன் என்ன செய்ய போகிறான் என்பதை யோசித்து பார்க்க வேண்டும். அப்படி ஒன்று திரண்ட இந்துக்களை அடியாட்களாக மாற்றி இருக்கிறானே தவிர வேறு எதாகவும் மாற்றவில்லை.